கற்பக விருட்சம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, பொதுவாக அந்த கற்பக விருட்சம்ங்கிற வார்த்தை நிறைய இதிகாசங்கள்ல புராணங்கள்ல வருவதை பார்க்கிறோம். இந்த கற்பக விருட்சத்துடைய பயன்கள் அப்படின்னா என்னன்னா, இதுக்கு முன்னாடி நின்று நம்ம வணங்கி கேட்டா நம்ம கேட்டது எல்லாத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நம்முடைய புராணங்கள்ல மட்டுமல்ல, கிரேக்க இதிகாச புராணங்கள்லையும் சீனத்துடைய இதிகாச புராணங்கள்லையும் ரோம நாடுகள்ல இருக்கக்கூடிய இதிகாச புராணங்கள்லையும் கற்பக விருட்சத்தை பற்றி ரொம்ப நிறைய குறிப்புகள் இருக்கிறத பார்க்கலாம். கற்பக விருட்சம்னு பெயர் வைக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு ஆரோக்கியத்தை அள்ளி வழங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மரம் எதுன்னா முருங்கை மரம் தான். முருங்கைக்காய் அப்படின்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? முதல்ல பால் உணர்வை தூண்டுவதற்கும், ஆண்களுடைய மலட்டுத்தன்மை குறைவதற்கும், விரைப்புத்தன்மை குறைவதற்கும், அதே போல ஆண்களுடைய விந்து முந்துதல் சார்ந்த சிரமங்கள் மாற்றுவதை குணப்படுத்தக்கூடிய மருந்து அப்படிங்கிறது தான் முருங்கைக்காயை பற்றி நமக்கு நினைப்பு வரும். ஆனால் அது மட்டும்தான் முருங்கைக்காயுடைய பயன் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், மிகப்பெரிய தவறு. நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். கற்பக விருட்சம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, பொதுவாக அந்த கற்பக விருட்சம்ங்கிற வார்த்தை நிறைய இதிகாசங்கள்ல புராணங்கள்ல வருவதை பார்க்கிறோம். இந்த கற்பக விருட்சத்துடைய பயன்கள் அப்படின்னா என்னன்னா, இதுக்கு முன்னாடி நின்று நம்ம வணங்கி கேட்டா நம்ம கேட்டது எல்லாத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நம்முடைய புராணங்கள்ல மட்டுமல்ல, கிரேக்க இதிகாச புராணங்கள்லையும் சீனத்துடைய இதிகாச புராணங்கள்லையும் ரோம நாடுகளில் இருக்கக்கூடிய இதிகாச புராணங்கள்லையும் கற்பக விருட்சத்தை பற்றி ரொம்ப நிறைய குறிப்புகள் இருக்கிறத பார்க்க. பெரிய தவ வலிமை இருக்கக்கூடிய சித்தர்களும் முனிகளும் ரிஷிகளும் இறைவனிடமிருந்து வரமாக கேட்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் எதுனா கற்பக விருட்சம். பிரம்மச்சரியத்தில் இருக்கும்போது தினசரி தேவைக்காக இந்த கற்பக விருட்சத்தை வரமாக பெற்றவர் தான் அகத்திய மாமுனியும் விஸ்வாமித்திரர். இந்த கற்பக விருட்சம் இந்த பூலோகத்தில் எங்கே இருக்குன்னு நம்ம நிறைய பேர் யோசிப்போம், தேடுவோம். ஆனால் கற்பக விருட்சம் அப்படின்னாலே இன்னைக்கு என்ன தெரியுமா? முருங்கை மரம் தான். இன்றைக்கு முருங்கை மரத்தை போல நம்முடைய இச்சைக்கு தேவையான ஆரோக்கியத்தையும் வளத்தையும் அளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தாவரமே இந்த உலகத்தில் இல்லை அப்படிங்கிறது தான் இன்றைக்கு முக்கியமான விஷயம். என்ன சார் சொல்றீங்க, முருங்கை மரத்தில் அவ்வளவு பயன்களா? நிச்சயமா. கற்பக விருட்சம்னு பெயர் வைக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு ஆரோக்கியத்தை அள்ளி வழங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மரம் எதுனா முருங்கை மரம் தான். முருங்கை மரத்துடைய இலை, பூ, காய், மரப்பட்டை, பிசின், வேர்பட்டை, விதை அனைத்துமே மருத்துவ குணம் கொண்டு மனிதனுடைய உடலை தவிர இந்த உலகத்துல எல்லா இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய இயற்கை படைப்புகளும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு நல்லது செய்யக்கூடியது தான். இன்றைக்கு மனிதனுடைய உடல் குழந்தை முதல் இறந்து போகின்ற வரை நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான சத்து குறைபாடுகளையும் நோய்களையும் நோய்களுடைய தீவிரத்தையும் குறைத்து ஆரோக்கியத்தை அள்ளி வழங்கக்கூடிய அருமையான மரம் தான் முருங்கை மரம். இன்றைக்கு உங்களோடு முருங்கை காயுடைய பயன்களை பற்றி, குறிப்பாக 10 பயன்களை பற்றி நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். முருங்கை காய் அப்படின்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? முதல்ல பால் உணர்வை தூண்டுவதற்கும், ஆண்களுடைய மலட்டுத்தன்மை குறைவதற்கும், விரைப்புத்தன்மை குறைவதற்கும், அதே போல ஆண்களுடைய விந்து முந்துதல் சார்ந்த சிரமங்கள் மாற்றுவதை குணப்படுத்தக்கூடிய மருந்து அப்படிங்கிறது தான் முருங்கைக்காயை பற்றி நமக்கு நினைப்பு வரும். ஆனால் அது மட்டும்தான் முருங்கைக்காயுடைய பயன் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். மிகப்பெரிய தவறு. குழந்தை முதல் வயதானவர்கள் வரை அனைவருக்குமே முருங்கைக்காய் பலனளிக்கக்கூடியது. முதல் பயன் நாம் நினைப்பது சரிதான், பால் உணர்வு குறைபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை இன்றைக்கு ஆண்களுக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம், பெண்களுக்கும் ஏற்படுவதை பார்க்கிறோம். ஒரு கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய ஈர்ப்புங்கிறது இன்றைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய ஈர்ப்பு, உடல் ரீதியான ஈர்ப்பு குறையும் போதுதான் இன்றைக்கு உளவியல் ரீதியான சிரமங்களும் மன அழுத்தம் சார்ந்த சிரமங்களும் நம்மை மிகப்பெரிய அளவில் பலவீனப்படுத்துவதை பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த ஈர்ப்பு குறைவை சரி செய்வதற்கு கணவன் மனைவி இருபாலருமே வாரத்தில் 2 நாட்கள் ஒரு 50 கிராம் முருங்கைக்காயை உணவில் சேர்த்தாலே போதும், வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். வார கடைசியில் இருக்கக்கூடிய சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நமக்கு ஓய்வு இருக்கக்கூடிய நாட்களாக இருக்கிறதுனா வெள்ளிக்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ முருங்கைக்காய் முதல் நாள் ஒரு 25 கிராம், மறுநாள் ஒரு 25 கிராம். இளம் தம்பதியினர் கணவன் மனைவி 2 பேருமே குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, குழந்தைக்காக முயற்சி கொண்டிருக்கக்கூடிய கணவன் மனைவி 2 பேருமே முருங்கைக்காயை மட்டும் உணவுல சேர்த்து சாப்பிடுங்க. பால் உணர்வு அதிகரிக்கும், உயிரணுக்களுடைய எண்ணிக்கை திறன் அதிகரிக்கும், கணவனுடைய தாம்பத்திய செயல்பாடும் மனைவியுடைய தாம்பத்திய செயல்பாடும் அதிகரிக்கும் போது ஆரோக்கியமான மகிழ்ச்சியான இல்லறமாக அது மாறும்போது குழந்தை செல்வம் 1, 2 அல்ல 16 செல்வங்களை கூட பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு உடல் ஆரோக்கியப்படுவதை பார்க்கலாம். ஸோ முதலாவது குழந்தையின்மைக்கு முருங்கைக்காய் ஒரு மிகச்சிறந்த மருந்து. இரண்டாவது, நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நுரையீரலில் கட்டி கட்டியாக இருக்கக்கூடிய சளியை குணமாக்கக்கூடிய சக்தி முருங்கைக்காய்க்கு உண்டு. பொதுவாக கிராமங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நெஞ்சு சளி அதிகமாக இருக்கும்போது, காசநோய் சார்ந்த சிரமங்கள் நம் உடலை பாதிக்கும் போது முருங்கைக்காய் கோழியுடன் சேர்த்து சூப்பு போல வைத்து கொடுக்கக்கூடிய பழக்கம் இன்றும் கிராமங்களில் இருக்கிறத பார்க்கலாம். குழந்தை பெற்ற பிறகு, குழந்தை பெற்று ஒரு 6 மாதம் ஆன பிறகு அடுத்த குழந்தைக்கு உடல் தயாராவது வரை முருங்கைக்காய் அசைவ உணவோடு சேர்த்து உணவாக கொடுக்கப்படுவதை நம்ம பார்க்க முடியும். ஸோ நெஞ்சு சளி கரைவதற்கு முருங்கைக்காய் ஒரு மிகச்சிறந்த உணவு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தையோ வயதானவர்களோ அடிக்கடி சளி தொந்தரவால் அவதிப்படுறாங்கன்னா அவங்க சாப்பாட்டில் வாரத்தில் 2 நாள் 3 கால் முருங்கைக்காய் கொடுங்க. ரொம்ப அழகாக நுரையீரல் பலமடைவதை நம்ம பார்க்கலாம். மூன்றாவது, இன்றைக்கு நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது வெறும் நுரையீரல் மண்டலம் சார்ந்ததாக மட்டும் இருப்பது கிடையாது. கண்ணுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி தேவை, வாய்க்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி, தோலுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி, சிறுநீர் மண்டலம், மலம் கழிக்கின்ற ஆசனவாய் மண்டலம் அனைத்துக்குமே நோய் எதிர்ப்பு சக்தி தேவை. இந்த நோய் எதிர்ப்பு சக்தி விகிதம் அதிகமானாலும் நமக்கு சிரமம், குறைந்தாலும் நமக்கு சிரமம். இந்த ரெண்டையுமே மாற்றுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற பெரிய மருந்து எது? நிச்சயமாக முருங்கைக்காயை சொல்லலாம். வாரம் ஒரு முறையாவது ஒரு 25 கிராம் முருங்கைக்காயை உணவில் சேருங்க. நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப டியூன் ஆகி ஆரோக்கியமாக இருக்கிறத நம்ம உணர முடியும். நான்காவது, இன்றைக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய ஒரு சிரமம் என்னன்னா உடல் சோர்வு தான். காலையில் 6 மணிக்கு எழுந்திருக்கணும், இன்னும் 1 மணி நேரம் தூங்கினா நல்லாயிருக்கும், இன்னும் 1 மணி நேரம் தூங்கினா நல்லா இருக்குங்கிற மாதிரி உடம்புல ஒரு சோர்வு. இந்த சோர்வை மீறி நம்ம எழுந்துட்டோம்னா, எழுந்து ஒரு மணி நேரம் வேலை செஞ்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு உட்காந்தா எப்படி தூங்குறோம்னு தெரியாத அளவுக்கு கண்ணை முறுக்கி தூங்கி கொண்டிருப்போம். என்ன செய்யறதுனே தெரியல. சத்து மாத்திரை சாப்பிட்றேன், என்னென்னமோ சாப்பிட்டு பார்க்குறேன், எனக்கு அந்த சுறுசுறுப்பு மட்டும் வரலன்னு சர்க்கரை நோயாளிகள் அவதிப்படுறாங்க பாருங்க. சர்க்கரை நோயாளிகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடுகள்லையும் குறைந்தது வாரத்திற்கு 2 நாள் 25 கிராம் முருங்கைக்காயை சேர்த்து பாருங்க. ஒரு 3 வாரம் சேர்த்தீங்கனாலே அவங்க சுறுசுறுப்பு நல்லா மாறி ஆக்டிவ் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். இதற்கு முருங்கைக்காய் ஒரு மிகச்சிறந்த மருந்து. ஐந்தாவது, இன்றைக்கு குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற வயிற்றில் ஏற்படுகின்ற புழுக்கள் மற்றும் பூச்சிகள், டிவார்மிங் 2 மாதம் ஒரு முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறை குழந்தை கொடுக்குறேன், இருந்தாலும் பூச்சி இருக்குது, ஆசன வாயில அரிப்பு வருதுன்னு குழந்தை கஷ்டப்படுறான், என்ன பண்ணுறது? முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய விதைகளை, அதாவது உணவாக சமைக்கும் போது அந்த விதைகளை கூடுதலாக அந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் கொடுக்க முடியுமான்னு பாருங்க. வெளியிலேருந்து விதை வாங்கி சாப்பாடாக பண்ணி சாப்பிட வேண்டாம். முருங்கைக்காயை வெட்டி வாரத்தில் 3 நாள் முருங்கைக்காய் சாப்பிடுங்க. அந்த 3 நாள் சாப்பிட்ற முருங்கைக்காயில் விதையை மட்டும் எடுத்து குழந்தைக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுங்க. ஒரு 3 மாதம் கொடுத்து பாருங்களேன். காலையில் மலம் கழிக்கும் போதே வயிற்றுல இருக்கக்கூடிய நாடா புழுக்களும் நாக்கு பூச்சிகளும் அப்படியே உடம்பை விட்டு கீழே கொட்டி போகிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ குழந்தைகளுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளை எடுத்து டிவார்மிங் செய்வதற்கு நமக்கு முருங்கை விதை ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஆறாவது, தோல் அரிப்புகளை நீக்குவதற்கு முருங்கை காய் ஒரு மிகச்சிறந்த மருந்து. யாருக்கெல்லாம் சோரியாசிஸ் நோய் இருக்கோ, யாருக்கெல்லாம் தோல் அரிப்பு, அதாவது கால்களில் இருக்கக்கூடிய கரப்பான் சார்ந்த நோய்கள் இருக்கோ, வாரத்தில் 2 நாள் முருங்கைக்காய் சாப்பிடுங்க. அந்த அரிப்புகள் குறைவதை நம்ம பார்க்கலாம். நோயை குணப்படுத்த வல்லது, இரத்த சுத்தியை ஏற்படுத்த வல்லது. இருந்தாலும் உணவாக நாம் சாப்பிடும்போது காலில் இருக்கக்கூடிய, தோலில் இருக்கக்கூடிய அரிப்புகளும் செதில்கள் உலர்ந்து போய் வறண்டு போய் வெடித்து விழுகின்ற சிரமங்களும் மாறுவதை நிச்சயமாக பார்க்கலாம். ஏழாவது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு நம்ம எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய மிக முக்கியமான நோய்களில் ஒன்று இது இரத்த கொதிப்பு. 40 வயசுக்கு மேலே தலை சுத்தல் வருது, தலைவலி வருது, சாப்பாடை பார்த்தா பிடிக்கல, பரிசோதனை பண்ணால் உயர் இரத்த அழுத்தம் இருக்கிறது. இரத்த அழுத்தத்துக்கான மாத்திரையை சாப்பிட்டா சில நேரங்களில் குறையுது, சில நேரங்களில் கூடுது, சில நேரங்களில் கடுமையான சிரமத்தை உருவாக்குகிறது. கிட்னி ஃபெயிலியர் ஆயிடும்னு பயமுறுத்துறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. வாரம் 2 முறை 25 கிராம் முருங்கை காயை சாப்பிடுங்க, உணவாக சாப்பிடுங்க. இரத்த அழுத்தம் படிப்படியாக குறையிறத நிச்சயமாக நம்ம பார்க்கலாம். எட்டாவது, தொப்பையை குறைப்பதற்கு முருங்கைக்காய் ஒரு சிறந்த மருந்து. யாருக்கெல்லாம் உடல் எடையை நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன், யோகா பண்ணுறேன், குறைச்சிக்கிறேன், ஆனால் என்னோட தொப்பை மட்டும் பானை மாதிரி பெருசாக இருக்குது, என்ன செஞ்சாலுமே என்னோட தொப்பை குறையில, கஷ்டப்படுறீங்களா? வெறும் முருங்கைக்காயை உங்கள் டயட்டில் சேருங்க. முருங்கைக்காயை உங்கள் டயட்டில் சேர்த்தாலே தொப்பை நன்றாக குறைந்து உடல் ஆரோக்கியப்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். ஒன்பதாவது, இன்றைக்கு ரொம்ப முக்கியமானது, பெண்களுக்கு கருமுட்டையுடைய வளர்ச்சி விகிதம் குறையும் போது, முதிர்ச்சியடைந்த கருமுட்டையுடைய ஆயுட்காலம் குறையும் போது இன்றைக்கு குழந்தையின்மை நிரந்தர நோயாக மாறுறதை பார்க்கணும். நூற்றில் இன்றைக்கு 30% பெண்கள் செயற்கை முறை கருவூட்டலுக்கு ஓட வேண்டிய அவசியம் ஏற்படுவதற்கு காரணமே இந்த ஒரு சிரமம் தான். இந்த சிரமத்தை மாற்றுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மருந்து எதுனா முருங்கைக்காய் தான். முருங்கைக்காயை பெண்கள் உணவில் சேர்க்கும் போது இந்த சிரமம் மாறுவதை பார்க்கலாம். 10, வயதானவர்களுக்கு ஏற்படுகின்ற மூட்டு வலிகளை குணப்படுத்துவதற்கும், மூட்டுகளில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசையை ஊக்குவிப்பதற்கும், அதோடைய எண்ணெய் பசையினால் ஏற்படுகின்ற உயவுத்தன்மையை சீராக்குவதற்கும் முருங்கைக்காய் ஒரு மிகச்சிறந்த மருந்து. முருங்கைக்காய் நம்ம கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது மிகப்பெரிய அளவில் ஒரு மாறுதல் ஏற்படுவதை பார்க்க முடியும். இந்த 10 விஷயங்களை நம்ம ஒன்றாக சேர்த்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட உடம்புல ஏற்படுகின்ற எல்லா விதமான நோய்களுக்குமே இன்றைக்கு முருங்கைக்காய் ஒரு நல்ல மருந்தாக இருக்கிறத பார்க்கணும். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 40 வருடத்திற்கு முன்பு, 30 வருடத்திற்கு முன்பு நீங்கள் எந்த ஹோட்டலில் போய் நீங்கள் உணவு சாப்பிட்டாலும் நிச்சயமாக ஒரு முருங்கைக்காய் சாம்பாரோ அல்லது ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் சேர்ந்த உணவோ உங்களுக்கு சாப்பாட்டில் இருக்கிறத பார்க்க முடியும். வணிக ரீதியாக கூட அந்த காலத்தில் ஆரோக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய கவனம் இருந்தது அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கு பெரிய உதாரணம் அது. இன்றைக்கு குழந்தைகளுக்கு கூட முருங்கைக்காய் செய்து கொடுக்காத ஒரு சமூகமாக நம்ம மாறி, அதனால தான் சொல்ல முடியாத நோய்களால் நாம் அவதிப்படுகிறோம். இன்றைக்கு குழந்தைகளுக்கு டீவார்மிங் பண்ணுறதுக்கு முருங்கை விதையை விட சிறப்பான மருந்தே கிடையாது. அந்த காலத்துலலாம் நமக்கெல்லாம் டீவார்மிங் கொடுத்தாங்களா? கிடையாது. ஆனால் வாரத்தில் செவ்வாய், வெள்ளி, சனி 3 நாட்கள் முருங்கைக்காய் நிச்சயமாக உணவில் இருக்கிறத பார்க்க முடியும். அந்த மாதிரி உணவில் இருக்கக்கூடிய முருங்கைக்காயை சாப்பிட்டதுனால நமக்கெல்லாம் டிவார்மிங் அடிஷ்னலாக செய்ய வேண்டிய தேவையே ஏற்பட்டது கிடையாது.
நாம் மாற வேண்டும், நம் சமூகம் மாற வேண்டும். உணவு சார்ந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப பெரிய அளவு கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு முருங்கைக்காயுடைய பயன்களை எடுத்து சொல்லி குறைந்தது வாரம் 2 முறை முருங்கைக்காய் நாம் சாப்பிடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பயன்கள் என்னங்கிறத புரிய வைத்து அதை நம்ம சாப்பிட வச்சோம்னா குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மட்டும் இல்லை, நம்முடைய ஆரோக்கியமும் நன்றாக இருக்கிறத பார்க்கலாம். இனிமேல வாரத்தில் 2 நாளாவது நம்ம சமையலில் ஏதாவது ஒரு வகையில் முருங்கைக்காயோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா அதை சைவத்துலேயும் சேர்க்கலாம், அசைவத்துலேயும் சேர்க்கலாம். நீங்கள் சாம்பார்லேயும் முருங்கைக்காய் போடலாம். நீங்கள் ஆடு இறைச்சியுடைய குழம்பு அல்லது கோழி குழம்பு வந்தால் கூட அதில் வந்து முருங்கைக்காயை போடலாம். இதை சேர்த்து சாப்பிடுகின்ற ஒரே ஒரு வழக்கத்தை வச்சுக்கிட்டோம்னாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.